என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
இப்போ காடை மிளகு கிரேவி வைக்க போகிறோம்.
இதுக்கு என்னென்ன தேவை?
இதுக்கு வந்து சோம்பு, சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு, சோம்புத்தூள், மிளகு சீரக பொடி, எண்ணெய் எல்லாம் தயார் நிலையில் வச்சுருக்கோம்.
இது என்னது?
இது வந்து வறுவல், காடை வறுவல்.
அடுத்ததா?
ஆமாம், காடை 65.
பண்ணு எப்படி பண்ணுவோன்னு பார்ப்போம்.
கடாயில் எண்ணெயை ஊற்றுறோம்.
எத்தனை காடை எடுத்திருக்க அதுக்கு?
இது 2 காடை.
ரெண்டு காடை வறுவலுக்கா?
ஆமாம், 2 காடை கிரேவிக்கு, வறுவலுக்கு ஒன்று.
எண்ணெயை ஊற்றிட்டு
எண்ணெயை ஊற்றிட்டு சோம்பு போடுறோம்.
எண்ணெய் காஞ்சிருச்சா ஃபர்ஸ்ட்டு? கருவேப்பிலையா? கருவேப்பிலை எப்பயா போடணும்? சோம்பை போட்டு
சோம்பு போட்டு வெங்காயம் போடணும்.
கொஞ்ச நேரம் கழிச்சு தான் போடணுமா?
ஆமாம், வெங்காயம்,
தக்காளி போட தேவையில்லையா?
தக்காளி போடணும்.
காடை மிளகு கிரேவியா?
காடை மிளகு கிரேவி. சோம்பு போட்டு வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போடுறோம்.
அடுத்து ஆ
இதில் வந்து இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம்.
அரைச்சதை அடுத்து போடணுமா?
அரைச்சதை அடுத்து போடணும்.
ஃபர்ஸ்டே இதை அரைச்சி வச்சிடணுமா?
ஆமாம், ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சிடணும். இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய்
போட்டு முடிச்சுட்டு
நல்லா கிண்டி விடணும், கிளறி விடணும். அடுத்து மஞ்சத்தூள் போடணும்.
ம் மஞ்சத்தூள் கொஞ்சோன்னு போட்டா போதும்.
மஞ்சத்தூள் கொஞ்சோட போட்டால் போதும்.
இது என்ன அது? இஞ்சி பூண்டா?
ஆமாம்,
ரெண்டு வாட்டி போடணுமா இஞ்சி பூண்டு?
இல்லை, மஞ்சத்தூள் போட்டு அடுத்து சோம்பு பொடி போடணும், ஒரு ஸ்பூன்.
வேற
அடுத்து மிளகுத்தூள் போடணும், மிளகு சீரகத்தூள்.
மிளகை சீரகத்தையும் அரைச்சி வச்சதா?
ஆமாம், மிளகு சீரகத்தையும் அரைச்சி வச்சுருக்கோம். மிளகு சீரகத்தூள் போடணும்.
இதுக்கடுத்து காடையா?
அடுத்து கரம் மசாலா போடுறோம். கரம் மசாலா
வீட்லயே செஞ்சதா?
வீட்டிலேயே தயார் பண்ணது கரம் மசாலா.
சிக்கன் செய்யறது காடையை செஞ்சிடலாம்.
அடுத்து காடையை போடுறோம். காடையை போட்டுட்டு நல்லா கிண்டி விடுறோம்.
ம். தண்ணி ஊற்றிலாம் வத்த வைக்க கூடாதா?
தண்ணி கொஞ்சோல ஊற்றணும், கொஞ்சம் வேகணும்ல, அதனால கொஞ்சம் தண்ணி போடணும்.
ஏதோ எவ்வளோ நேரம் வத்த வைக்கணும்?
ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும்.
தண்ணி ஊற்றவே இல்லை.
இந்த அடுத்து உப்பு போடுறோம்.
உப்பு எவ்வளோ போடணும்? கல் உப்பா தூள் உப்பா?
தூள்
கல் உப்பும் போடலாம்ல.
ஒரு ஸ்பூனு உப்பு. ஒரு ஸ்பூன்.
1.5 ஸ்பூன். காடை எவ்வளோ நேரம் வேகணும்?
10 நிமிஷம் வெந்தால் போதும். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றணும்.
அரை டம்ளர் போதுமா?
அரை டம்ளர் தண்ணி
பத்துமா அரை டம்ளரு?
போதும். இன்னும் கொஞ்சம் தேவைன்னா ஊற்றிக்கிறேன்.
ஒரு டம்ளர்.
ஒரு டம்ளர். 10 நிமிஷம் மூடியை போட்டு மூடி வைக்கணும்.
மூடி வச்சிடணும்.
மூடி வச்சிடணும்.
10 நிமிஷம் கழிச்சு பார்த்தா ரெடி ஆயிடும்.
ஆமாம்,
எதுக்குமா இப்ப திறந்த?
இடையில கிண்டி விடணுங்கள. கிண்டி விட்டாதான் நல்லா எல்லாமே நல்லா வேகும். மூடி
இதை எப்போமா செய்ய போற?
இது இப்போதான் சைடில் செய்யணும். இது வந்து காடை வறுவல்.
ம். இதை அடுத்த வீடியோல கூட போட்டுருவோம்.
காடை வறுவல் நல்லா. இதுக்கு வந்து என்னென்ன சேர்த்துருக்கோம்னா சிக்கன் பொடி, கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு, அடுத்து பச்சரிசி மாவு, லெமன், அரை லெமனு எல்லாம் சேர்த்து நல்லா பிணைஞ்சு ஊற வச்சிருக்கோம்.
ம். ம். வேற?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு பிணைஞ்சு ஊற வச்சிருக்கோம்.
ம். இது எத்தனை காடை?
இது வந்து ஒரு காடை.
ஒரு காடை எவ்வளோ இருக்கா?
ஆமாம், ஒரு காடை
ம்.
பிணைஞ்சு வச்சிருக்கோம். இது வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஊறணும்.
ம்.
ஊறினாதான் சாஃப்டா இருக்கும்.
அரை மணி நேரத்துக்கு மேலேயாச்சும் வரும். இது அடுத்து பண்ண போறதா?
ஆமாம், நம்ம புதினா மல்லியை வந்து பொடிசாக கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணிட்டு இறக்க போகையில் லேசாக தூவி விட்டு இறக்குறோம்.
வெந்துருச்சா?
நல்லா வெந்துருச்சு பாருங்க, சூப்பராக வெந்துருச்சு. நல்லா இருக்கு உங்களுக்கு கிரேவி நல்லா இருக்கு. அப்படியே சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு கூட சாப்பிடலாம். இப்போ கொஞ்சம் புதினா மல்லி தூவி விடுறோம்.
புதினா மல்லி இல்லாட்டி மல்லியை கூட போடலாம். எவ்வளோ நேரம் கழிச்சு திறக்கணும்?
ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு நம்ம திறந்து பார்க்கலாம்.
இன்னைக்கு கால் மணி நேரமா?
இல்லை, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
ஃபர்ஸ்ட் வந்து கால் மணி நேரம்.
ஃபர்ஸ்ட் வந்து 1/4 மணி நேரம்.
மேலே பெப்பர் போட்டு வெங்காயத்தை தூக்கிட்டா சூப்பராக இருக்கும்.
இறக்கிடுவோமா?
ம். இறக்கி இந்த இலை தட்டில் கூட வைமா.
அந்த இறக்கிட்டு வெங்காயத்தை கொஞ்சம் வெங்காயத்தை மேலே தூவுறோம்.
அம்மா இதுல வச்சு கூட தூவி விடுமா, அப்பதாம்மா நல்லா டிசைனா இருக்கும்.
வெங்காயத்தை தூவிட்டு நம்ம வேற பிளேட்ல சேவ் பண்றோம்.
நீ வெங்காயம் தூவுறதுக்கு முன்னாடி இதுல வச்சிருக்கலாம் டிசைனா.
வேற பிளேட்ல நம்ம சேவ் பண்ணிக்கிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா கிரேவி நல்லா இருக்கு.
இருவா. இப்போ வெங்காயத்தை தூவி இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
மறக்காம நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க,
எங்களோட ஐடியா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம.
நல்லா இருக்கும். நீங்க இதை செஞ்சு பாருங்க ஒரு முறை, எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க, லைக் போடுங்க. உங்களுக்காக நாங்க விதவிதமா தினம் ஒண்ணு செஞ்சு பார்ப்போம்.